ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஜூலை மாதத்திற்கான பலன்கள் தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது ஜூலை மாதம் பிறந்திருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களுக்குள்ள கட்டாயமாக இந்த விஷயங்களானது மிதுனராசினியர்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜோதிட ரீதியாக கிரகநிலைகளுடைய மாற்றங்களுக்கு ஏற்ப உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவோட நம்ம டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பிறந்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமாகவும் அதிர்ஷ்டகரமாகவும் தாங்க இருக்குது. ஏன்னா கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப சாதகமான ஒரு இடத்துல தான் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அதாவது மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவாங்க. இதுதான் வழக்கமும் கூட. இதை நம்ம கிரகப்பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த இடப்பெயர்ச்சி ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நல்ல சுப பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அசுப பலன்களை வந்து ஏற்படுத்தும். ஆனால் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த கிரகநிலைகளானது அனைத்துமே ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை தாங்க கொடுக்க இருக்கு. ஏன்னா கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிதுன ராசி நேயர்களுக்கு இப்போ ஒரு ஜாக்பாட் அப்படி அடிக்கக்கூடிய ஒரு நேரம் தான். ஏன்னா உங்களுக்கு அவ்வளவு அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்குது, நல்ல ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் இதை நீங்கள் சரியான வழியில் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்திற்கு கண்டிப்பாக உங்களால் முன்னேற்றம் அடைய முடியும். அது எல்லாமே நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா புத்திக்காரகனாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு நேரம் மிதுனம் ராசி நேயர்களே இந்த மாதத்தில் கொஞ்சம் பரபரப்பாக தான் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா எல்லா வேலைகளையும் நம்ம அடுத்தடுத்து செய்யணும் அப்படின்ற ஒரு வேகமானது இருக்கும். சிறப்பாக செய்து முடிக்கணும், நல்லபடியாக நம்ம வளர்ச்சி அடையணும் அப்படின்ற எண்ணமானது உங்களுக்கு இப்போ உருவாக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு எந்த ஒரு குறைவுமே இருக்காதுங்க. உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நல்ல பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை எடுத்து வைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒன்று. நீங்கள் சரியான ஒரு முயற்சியை எடுத்து வைத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கும் வந்து நல்லபடியாகவே இருக்கும், நல்ல கை கொடுக்கும். சொல்லப்போனால் முதல் பதினைந்து நாட்கள் புதன் பகவானால் அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு வந்து இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு பணவரவு நல்லாவே இருக்குங்க. அதுக்கெல்லாம் எந்த விதமான பஞ்சமுமே இருக்காது. ஸோ தேவையான அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கைக்கு கிடைச்சிடும். உத்தியோகம், தொழில் இப்படி எல்லாத்துலேயுமே நீங்கள் சமயோஜித புத்தியால் வந்து சிறப்பாக வந்து செய்வீங்க. ஸோ சீக்கிரமாக உங்களால் மேன்மையும் அடைய முடியும். எப்போதுமே புத்தி கூர்மையால் நிறைய காரியங்களை சாதிக்கக்கூடியவர்கள் மிதுனராசி நேயர்கள். ஏன்னா இந்த காலகட்டங்களில் அவர்களுடைய ராசிநாதன் சிறப்பான ஒரு இடத்துல இருக்கிறாரு. இந்த ஒரு டைம் உங்களுக்கு தெளிவான திட்டமிடல் இருக்கும். நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டிங்க அப்படின்னா அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு நல்ல பலன்கள்லாம் பெறுவீங்க.
அதாவது நம்ம செய்யக்கூடிய விஷயம் நல்ல முறையில் இருக்கிற மாதிரி பார்க்கணும். அடுத்தவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாத வகையில் வந்து இருக்கணும். ஸோ அது வந்து முக்கியமான ஒரு விஷயம். அதை மறந்துட்டு தேவையில்லாத விஷயங்களுக்காகலாம் நீங்கள் தவறுதலாக வந்து திட்டமிடுறது அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுடும். ஸோ நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து திருப்பி கிடைக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஒவ்வொருவருமே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எப்படிப்பட்டது அப்படின்றத சிந்தித்து வந்து செயல்படுங்க. இது வரைக்குமே மிதுனராசி நேயர்களுக்கு நிறைய காரியங்கள் பார்த்தீங்கன்னா தடைப்பட்டு இருக்கும். ஸோ வாழ்க்கை சூழ்நிலைகளில் நிறைய தடைகளை பார்த்தவர்கள் தான் மிதுனராசி நேயர்கள். ஆனால் இனி உங்களுக்கு அந்த தடைகள் அனைத்துமே வந்து விலக போகுதுங்க. இனி சூப்பராக இருக்கும். ஸோ தடை நிவர்த்தியாக போகுது. மேலும் குரு மற்றும் சூரிய பகவானால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பிரகாசமாக போகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் குரு பகவான் மிதுனத்தில் தான் உதயமாகிறாரு. ஸோ ஜூலை ஏழாம் தேதிக்கு அப்புறமா குரு உதயமாகக்கூடிய இந்த ஒரு நேரம், சூரிய பகவானும் உங்களுக்கு வந்து பயிற்சியாகக்கூடிய நேரத்தில் இந்த முதல் பாதி அப்படின்றது ஜூலை மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்குங்க. நிறைய பயணங்களானது கிடைக்கும். இந்த பயணங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட நீங்கள் நீண்ட காலமாக வந்து திட்டமிட்டு வரக்கூடிய ஒவ்வொரு பயணங்களையும் இப்போ வந்து உங்களால் செய்ய முடியும். இந்த காலத்தில் நீங்கள் வெளியில் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. பயணங்களால் மன நிம்மதி, அனுகூலம் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பெறுவீங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மன நிம்மதி அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இது வரைக்குமே உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளானது நிலவிட்டு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இப்போ சரியாகுங்க. ஸோ ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் அது நல்லபடியாக இருக்கும், அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு இது மாதிரி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. குறிப்பாக உங்களுடைய குழந்தைகளால் நீங்கள் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சில விஷயங்களானது நடக்கும். குழந்தைகள் அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்பவே வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. குழந்தைகளுடைய கல்விக்காக நீங்கள் வெளி மாநிலமோ வெளிநாடுகளோ போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ உயர்கல்விக்காக காத்துட்ருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான நேரமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. குடும்பம்க்கு அப்புறமா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா தொழில் தாங்க. உத்தியோகம், தொழில் இது ரெண்டும் சிறப்பாக இருக்குது அப்படின்னா பண வருமானம் உங்கள் கைக்கு வந்துடும். ஸோ வருமானம் வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலேயே கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும், மகிழ்ச்சியானது கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெற்றிகளானது தான் உங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிச்சயமாக அந்த டைமில் கிடைக்கும். அதுக்கெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. அதோடு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சிவராஜ யோகமும் வந்து இருக்குதுங்க. இந்த சிவராஜ யோகம் இருக்குது அப்படிங்கிறது என்னன்னா சிவபெருமானுடைய முழுமையான ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாக தான் இருக்கும். அதுவும் முதல் பதினைந்து நாட்களுக்கு பிறகு அந்த ஒன்பது கிரகங்களுமே உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புக்கு வந்து வரப்போகிறாங்க.
அந்த ஒரு நாட்களில் உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். ஸோ நீங்கள் எதுக்காக காத்துட்ருக்கீங்க, அடுத்து உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்க, இப்படி எல்லாமே வந்து கிடைக்குங்க. தொட்டது துலங்கும், எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியானது கிடைக்க போகுது. ஸோ இது எல்லாத்துக்கும் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் உங்களுடைய சமயோஜித புத்தி அப்படின்றது காரணமாக இருக்க போகுது. அதனால் உங்களுடைய மைண்ட் செட்டை வந்து நல்லபடியாக வச்சுக்கோங்க. நல்ல சிந்தனைகளை வந்து செலுத்துங்க, நல்லபடியான முடிவுகளை எடுங்க, சரியான திட்டமிடல் இருக்கணும். ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதில் நேர்மையானது இருக்கணும். இல்லைன்னா கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட உருவாகிடும். கவனமாக இருங்க. அதே போல் உத்தியோகம் மற்றும் தொழிலில் தொலைநோக்கு பார்வையில் வாழ்க்கையுடைய அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேற போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு மிதுன ராசி நேயர்களுமே வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்திற்கு முன்னேறத்துக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. நெருக்கடியான காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே வந்து மாற்றும். உத்தியோகம், தொழில் இது எல்லாமே நீண்ட காலமாக நீங்கள் திட்டமிட்டு இருக்கக்கூடிய காரியங்களில் இப்போ இறங்கி செயல்படக்கூடிய நேரம் வந்துடுச்சு. ஸோ இந்த நாளுக்காக தான் இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த முயற்சிகளுக்கு எல்லாமே கை மேலே பலன் கிடைக்கும். அதனால் தைரியமாக துணிந்து செய்யுங்க. உத்தியோகம், தொழில் இதில் எல்லாத்துலேயுமே கூடுதலான வருமானத்தையும் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வருவாய் கூடுதலாக கிடைக்குது அப்படின்னா வேலை சாதாரணமாக இருக்க போதாங்க, வேலையும் கடினமாக தான் இருக்கும். ஸோ கடினமான வேலைகளை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. நம்மளுடைய முயற்சிகளை அதிகப்படுத்த அதிகப்படுத்த தான் நமக்கு வருமானங்களானது பெருக ஆரம்பிக்கும். நம்ம என்ன மாதிரியான முயற்சிகளை எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. எந்த முயற்சியுமே எடுத்து வைக்காமல் எதுவுமே வந்து சக்ஸஸ் ஆகாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கோங்க. அதே போல் மிதுனராசி நேயர்களுடைய நண்பர்களால் நீங்கள் இப்போ ஆதாயம் அடைய போகிறீங்க. பிரிந்த நண்பர்களும் வந்து இணைய போகிறாங்க. ஸோ ஸோ இந்த ஒரு நேரத்தில் நண்பர்கள் இணையக்கூடிய தருணத்தில் உங்களுடைய கடினமான உழைப்பு, முயற்சி, திறமை இது எல்லாம் இணையும் பொழுது கண்டிப்பாக அதற்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. ஸோ உங்கள் பேச்சுக்கு சமூகத்தில் ஒரு மதிப்பு மரியாதையானது உருவாகும். மனசில் தன்னம்பிக்கையோடு இருங்க, தைரியத்தோடு இருங்க, எல்லாமே வந்து சிறப்பாக நடக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்களும் உங்களுக்கு நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே வந்து காணப்படுது. இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு நடந்தாலுமே கூட சின்ன சின்ன கிரக மாற்றங்கள் உங்களுக்கு மனசில் ஒரு சங்கடங்களையும் வந்து உருவாக்கி கொடுத்துடும். ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பணிச்சுமை, அலைச்சல் இதெல்லாம் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. ஆனால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் நீங்கள் முழுமையான கவனத்தை இந்த டைமில் செலுத்துங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாரையுமே நம்பாதீங்க, யாருக்காகவும் நீங்கள் சிபாரிசும் செய்யாதீங்க. நீங்கள் உங்களுடைய விஷயங்களுக்காக செய்துக்கிறத மட்டுமே வந்து தொடர்ந்து பார்த்துக்கோங்க. மேலும் இந்த டைம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்க முன்னாடி பார்த்த மாதிரியே தான் சிவன் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா மதுரை மீனாட்சி அம்மனை போய் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. அவங்கள வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நல்லபடியாக வந்து நிறைவேறும். மேலும் இதெல்லாத்தையும் தாண்டி நீங்கள் வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு பரிகாரம் செய்ய முடியுமா எளிமையாக அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் இருக்குங்க.
உங்களுடைய கையில் எவ்வளோ பணம் இருக்கோ அதை பொறுத்து தேன் வாங்கி தானம் செய்யுங்க. இந்த தேன் தானம் நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு லாபங்களானது அதிகமாகும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை மிதுனராசினியர்கள் இந்த டைமில் வந்து செய்து பாருங்கள், நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.